இனிமேல் கஷ்டப்பட்டு மாவரைக்காமல் கூழ் காய்ச்சாமல் வருஷத்துக்கு தேவையான வடகத்தை இந்த மெத்தடில் செஞ்சு வச்சுக்கோங்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு ஒரு குழம்பு வச்சிட்டிங்கன்னா இந்த வடகத்தை பொறிச்சு கொடுத்துட்டோம்னா நல்லா திருப்தியாக சாப்பிட்ருவாங்க இந்த சூப்பரான வடகத்தை நீங்களும் செஞ்சு வச்சுக்கோங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வடகம் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் இப்போது ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க அதில் ரெண்டு ஒழக்க அளவுக்கு வந்து நான் அரிசி எடுத்திருக்கேன் கடையில் வாங்கினேன் சாப்பாட்டு அரிசியாக இருந்தாலும் சரி ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய புழுங்கல் அரிசி இல்லைனா பச்சரிசி எதை வேணாலும் பயன்படுத்திக்கோங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன் அதாவது ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன் இந்த டம்ளரில் அளக்குறது வந்து நம்ம தண்ணியுடைய அளவுக்காக நம்ம வந்து அளக்கணும் இது வந்து ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கங்க மாற்றினதுக்கப்புறம் இதை வந்து நல்லா கழுவிட்டு அரை மணி நேரத்துக்கு அரிசியை ஊற வைக்கலாம் அரை மணி நேரத்துக்கு அரிசி ஊறினா தான் குக்கரில் வேக வைக்கும்போது சீக்கிரமே டக்குன்னு மசஞ்சு குழஞ்சி நல்லா வெந்து வரும் இப்போ பாருங்கள் அரை மணி நேரம் நல்லா அரிசி ஊறிடுச்சு ஊறினதுக்கப்புறம் இதை வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம் குக்கரில் சேர்த்துட்டு நம்ம எந்த உலக்கில் நம்ம அதாவது எந்த டம்ளரில் நம்ம வந்து அரிசி அளந்து எடுத்தோமோ அதே டம்ளரில் ஆறு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்குங்க ஆறு டம்ளர் தண்ணி சேர்க்கும்போது நம்மளுடைய அரிசி வந்து நல்லா மசிஞ்சு வெந்துடும் அதாவது இதோடைய பக்குவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி வந்து நல்லா கொலைய கொலைய வேக வைக்கணும் நம்ம கிரைண்டர்லலாம் போட்டு மாவரைக்காமல் இந்த மாதிரி பக்குவத்துக்கு நம்ம ரெடி பண்ணி பாருங்கள் செம்மையாக இருக்கும் இப்போ நம்ம வந்து ஆறு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் அஞ்சு போல் பச்சை மிளகாயை அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கல் உப்பு சேர்த்துக்கோங்க கல் உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நாலிலேருந்து அஞ்சு விசில் விட்டுக்குங்க சரியாக இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு விசில் விட்டு நல்லா தம்மெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள் குக்கரை கொஞ்சம் பெரிய குக்கராக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம் நான் வந்து சின்ன குக்கரில் வந்து போட்டுட்டேன் எனக்கு வந்து வலிய வலிய வெந்திருக்கு இதை வந்து ஒரு கரண்டி வச்சு லைட்டாக அப்படி மசிச்சு விடுங்க மசித்து விடும்போது நம்ம கவரில் போட்டு பிழியும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டே அரிசி வேக வைக்கும்போது சேர்க்க வேண்டாம் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையுமே நல்லா கிண்டி விட்டுருங்க இது போல் நல்லா கிண்டி விட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றணும் சூடாக இருக்கும்போதே நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க ஆறிடுச்சுன்னா அரிசி வந்து அதாவது இந்த சாதம் வந்து கட்டிப்பட வாய்ப்பு இருக்குது வந்து பால் பாக்கெட் கவர் என்ன பாக்கெட் கவர் இருந்துச்சுன்னா அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி பாக்கெட் கவர் வந்து எல்லோருக்கிட்டே இருக்குன்னு சொல்ல முடியாது நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பால் பாக்கெட் கவரை பயன்படுத்தி ஏற்கனவே வடகம் வீடியோ போட்டிருக்கேன் பார்க்காதவங்க அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க கவரில் சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து அப்படியே எடுங்க எடுத்துகிட்டு கையில் வச்சு நல்லா அப்படியே முறுக்கி விடுங்க அப்போ தான் டைட்டாகும் நமக்கு துணியில் அப்படியே போது நமக்கு வந்து நல்ல நேர் நேராக நமக்கு சூப்பரான வடகம் வந்து கிடைக்கும் இப்போ புளிஞ்சு காட்டுறேன் பாருங்கள் இந்த மாதிரி பக்குவத்துக்கு புளிஞ்சு எடுக்கலாம் இதுக்கு வந்து உரல்லாம் தேவை வடகம் பிழியிறதுக்கு இந்த மாதிரி கவரை பயன்படுத்தி நமக்கு சூப்பரான வடகம் வந்து ரெடி பண்ணிடலாம் இந்த மாதிரி நல்லா ஒயிட் கலர் துணி எடுத்து வச்சுக்கோங்க கீழே வந்து பாய் இல்லைனா துணி விரிச்சிக்கோங்க விரிச்சிட்டு இந்த மாதிரி நம்ம உடச்சி உடச்சி எடுக்கிறத விட இந்த மாதிரி பக்குவத்துக்கு நீங்கள் வந்து பிழிஞ்சிட்டிங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் எடுத்து பொறித்து சாப்பிடும்போது நான் பிழிகிற மாதிரி உங்களுக்கு ஈஸியாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க எல்லாரும் அதாவது பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம் இதை வந்து ரெண்டு நாள் மூணு நாள் காய விடுங்க நம்மளுடைய வடகம் பார்த்திங்கன்னா நல்ல குண்டு குண்டாக சூப்பராக ஒன்று கூட உடையாமல் நல்லா கரெக்டான ஒரு ஷேப்பில் அழகாக வந்திருக்கு பாருங்கள் இது வந்து முறுக்கு ஷேப்பில் நான் வந்து புழிஞ்சு எடுத்திருக்கேன் உங்களுக்கு பிடிச்சா இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து எல்லாத்தையுமே புளிஞ்சு எடுக்கலாம் மாவை அரைச்சி எப்படி நம்ம வந்து வடகம் போடுவோமோ அதே பக்குவத்திலே இருக்கும் கொஞ்சம் கூட டேஸ்ட்டும் மாறாது குக்கரில் நீங்கள் வந்து அரிசியை வச்சிட்டிங்கன்னா அருமையான வடகம் வந்து நமக்கு கிடச்சிரும் இதை வந்து ரெண்டுலேருந்து மூணு நாள் காய விடுங்க நல்லா மொறு மொறுன்னு காயணும் அப்போ தான் எண்ணெயில் போட்டு பொறிக்கும் போது சட சடன்னு தெறிக்காமல் நமக்கு வந்து நல்லா முழுமையாக பொறிஞ்சு வரும் அதனால் மூணுலேருந்து அஞ்சு நாள் கூட நல்லா காய விட்டுருங்க இப்போ நல்லா அடிக்கிற வெயிலுக்கு மூணு நாளே நல்ல மொறு மொறுன்னு காஞ்சிரும் இப்போது காஞ்ச வடகத்தை எண்ணெயில் போட்டு பொறிச்சு காட்டுற பாருங்க ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா நல்ல மொறுமொறுப்பான அருமையான வடகம் வந்து ரெடியாயிருங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க ரொம்ப ஈஸியான மெத்தட் தாங்க ஒரு நாள் ஃபுல்லாக அரிசியை ஊற விட்டு அதை கிரைண்டரில் போட்டு அரைச்சி கஷ்டப்பட்டு கூழு காய்ச்சி வடகம் போடாமல் குக்கரில் அஞ்சு விசில் விட்டிங்கன்னா அருமையான நல்ல மொறுமொறுப்பான வடகம் வந்து ஆயிரும் நீங்களும் வடகம் போட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க ஒரு வருஷத்துக்கு கூட நல்லா பயன்படுத்திக்கலாம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் வடகத்தை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இந்த வடகம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல்